Friends, welcome to T N P S C Maths Wizard. Last Sunday C T S exam நடந்தது இல்லையா, diploma எக்ஸாமு, அதில் இருக்க maths கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். A என்பவர் திராட்சை மற்றும் அன்னாச்சி பழங்கள் சாப்பிட்டார். B என்பவர் திராட்சை மற்றும் ஆரஞ்சு பழங்கள் சாப்பிட்டார். C என்பவர் ஆரஞ்சு, அன்னாச்சி மற்றும் ஆப்பிள் பழங்கள் சாப்பிட்டார். D என்பவர் திராட்சை, ஆப்பிள் மற்றும் அன்னாச்சி பழங்கள் சாப்பிட்டார். மேற்கண்ட பழங்களை சாப்பிட்ட பிறகு B மற்றும் C நோய்வாய்ப்பட்டனர். மேற்கண்ட விவரங்கள் காரணங்களின்படி அவர்கள் எந்த பழத்தை சாப்பிட்டால் நோய்வாய்ப்பட காரணமாக இருந்திருப்பர்? இப்போ திராட்சை, அன்னாச்சி, ஆரஞ்சு, ஆப்பிள் எழுதிக்கலாம். ஏபிசிடின்னு எழுதிக்கலாம். ஏ வந்து திராட்சையும் அன்னாச்சியும் சாப்பிட்ருக்காரு, அப்போ ரெண்டு தடவை டிக் போட்டுக்கலாம். ஆரஞ்சு ஆப்பிள் அவர் சாப்பிடல. பி வந்து திராட்சையும் ஆரஞ்சும் சாப்பிட்ருக்காரு, அது ரெண்டுத்தையும் டிக் பண்ணிக்கலாம். அடுத்தது சி வந்து அன்னாச்சி, திராட்சை, ஆப்பிள் மூணுத்தையுமே சாப்பிட்ருக்காரு, மூணுத்தையும் டிக் பண்ணிக்கலாம். டி வந்து திராட்சை, அன்னாச்சி, ஆப்பிள் சாப்பிட்ருக்காரு, மூணுத்தையும் டிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து யார் அது பி வந்து பியும் சியும் தான் நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பியும் சியும் ஒன்றா சேர்ந்து எதை சாப்பிட்ருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஆரஞ்சு தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ ஆரஞ்சு தான் இதோட ஆன்சராக இருக்கும். லாஜிக்கல் கொஷின்லாம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆன்சர் டக்குன்னு போடுற மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.